ஒரு நூறு ஆண்டுகளில் பார்க்காத வெள்ளம் இன்றைக்கு கரை புரண்டு ஓடுது. எண்ணூறு பேர் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கு. ஒரே ஒரு சின்ன சிக்னல், ஒரு பக்கம் வெள்ளம், இன்னொரு பக்கம் மழை, போக வழி இல்லாம எண்ணூறு பேர் சிறையில மாட்டிக்கிட்ட மாதிரி இந்த ட்ரெயினுக்குள்ள மாட்டிக்கிட்டு நிக்கிறாங்க. ஒரு கிராமமே சேர்ந்து இந்த ட்ரெயினுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்கு. இங்க சாதியா மதமா இனமா பிரிச்சு பாக்குறதுக்கு எல்லா சக்தியும் வேலை பார்க்குது. வணக்கம் தோழர்களே. tamilnadu வெள்ளக்காடா இருக்குங்க. அதுலயும் தென் மாவட்டங்கள்ல நிகழ்ந்த இந்த பெருமழை ஒரு மிகப்பெரிய பின்னடைவை உருவாக்கி இருக்குது. ஒரு நூறு ஆண்டுகளில் பார்க்காத வெள்ளம் இன்றைக்கு கரை புரண்டு ஓடுது. தூத்துக்குடி மக்கள் வேறு மாவட்டங்களிலிருந்து துண்டிக்கப்பட்டதாக இருக்கிறார்கள். அங்க என்ன நடக்குதுன்னே தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு வெள்ளம் தூத்துக்குடியை துண்டிச்சு வச்சிருக்கு. அங்க இடுப்பளவு தண்ணி போயிட்டு இருக்கு. திருநெல்வேலி தென்காசி மாவட்டங்கள்ல ஓரளவுக்கு மழை நின்றுச்சு, வெள்ளம் வடிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பத்தடி வெள்ளம் தாமிரபரணி ஆறுல ஆறுல வந்து குறைஞ்சிருக்கு. அதனால இந்த தண்ணியெல்லாம் மடமடமடன்னு போய் சேர்ந்துட்டு குறைஞ்சிட்டு இருக்கு. அங்க பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா தூத்துக்குடிக்குள்ள எக்கச்சக்கமான பிரச்சனையை மக்கள் சந்தித்து வருகிறாங்க அப்படின்னு பாக்குறோம். ஒரு நூலிலையில ஒரு தொழிலாளி கொடுத்த ஒரே ஒரு சின்ன சிக்னல்ல எண்ணூறு உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு. எண்ணூறு பேர் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கு. ஒரே ஒரு சின்ன சிக்னல், ஒரு தொழிலாளி அது கொடுக்கலன்னா எண்ணூறு பேர் இன்னைக்கு மேல போயிருப்பாங்க. நிவாரண உதவி கொடுக்க போன இடத்துல, அதாவது உணவு கொடுக்க போன இடத்துல பல இடங்கள்ல ஆறு அடி ஏழு அடி தண்ணி கிடக்குறதுனால தூத்துக்குடி பகுதியில ஜேசிபி மெஷினை வச்சுட்டு அதுல பொருள்களை ஏத்திட்டு போய் உள்ள கொடுக்கறாங்க. ஏன்னா அது உயரமான மெஷின்னால ஜேசிபில போய் அமைச்சர் ஏவாவேலு வீடு வீடா சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காரு. அப்படி போற இடத்துல நிறை மாத கர்ப்பிணியையும் அவருடைய குடும்பத்தையும் பாதுகாத்து கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல இங்க சேர்த்திருக்கிறாங்க. இதுக்கடையில அண்ணாமலையை உருட்டு அடிச்சு ஓட விட்டுருக்கு tamilnadu. இதுதான் இன்னைக்கு நம்ம பேச போற மெயினான விஷயமா நான் பாக்குறேன். எண்ணூறு பேர் போன ட்ரெயினுங்க திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ். அது ஸ்ரீவைகுண்டம் என்கிற பகுதியை கிராஸ் பண்ணி போகணும். அப்படி கிராஸ் பண்ண வந்துகிட்டு இருக்கும் போதே இந்த மழை வெள்ளம் ரயில் ரோட்டையே அடிச்சுட்டு போயிருச்சு. அங்க ரோடே கிடையாது, ரயில் போறதுக்கு பாதையே இல்லை, மொத்தமா புடுங்கிட்டு போயிருச்சு வெள்ளம். இத கண்டுபிடிச்சு அந்த தொழிலாளி இவ்வளவு மழைக்குள்ள நின்னு அங்க வந்துட்டு இருந்த ட்ரெயினுடைய திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸினுடைய டிரைவருக்கு சிக்னல் அனுப்பிட்டார். இங்க பாதையே கிடையாது, வந்தா பேரு விபத்து நடக்க போகுது, நிறுத்துங்க ட்ரெயினா அப்படின்னு சிக்னல் கொடுத்தோடனே நடு வழியில ஸ்ரீ வைகுண்டத்துக்கு பக்கத்துல நிப்பாட்டிட்டாங்க. ட்ரெயின் நிப்பாட்டியாச்சு. ஒரு நூல்ல எண்ணூறு பேருடைய உயிரை காப்பாற்றி இருக்கிறார் அங்க இருந்த தொழிலாளி. அவர் பேரு கூட வெளியே தெரியல, ஆனா எண்ணூறு பேருடைய உசுரை பெரும் விபத்தில் இருந்து காப்பாற்றி இருக்கிறார். உண்மையிலேயே உயிரை பணையம் வைத்து இந்த மழைக்குள்ள வெள்ளத்துக்குள்ள வேலை பார்த்துட்டு இருக்கிற தொழிலாளர் பெருமக்களுக்கு நம்ம நன்றியோட இருக்கணும். அந்த ட்ரெயின் நின்று போச்சு. இப்ப எண்ணூறு பேர் சுத்தி சுத்தி தண்ணி, நாலா பக்கமும் தண்ணி, என்ன பண்றதுன்னே தெரியல. குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் அந்த ட்ரெயின்ல இருக்கிறாங்க. சென்னையை நோக்கி வந்துட்டு இருந்த ட்ரெயின் இப்ப என்ன பண்றதுனே தெரியல.
தண்ணி போர்ஸா வரதுனால மீட்பு படை உள்ள போக முடியல. அவங்கள கூட்டிட்டு வர்றதுக்கான வழியே இல்ல. கடுமையா மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வெள்ளம், இன்னொரு பக்கம் மழை, போக வழி இல்லாம எண்ணூறு பேரு சிறையில மாட்டிக்கிட்ட மாதிரி இந்த ட்ரெயினுக்குள்ள மாட்டிக்கிட்டு நிக்கிறாங்க. இல்ல சாப்பாடு என்ன பண்றதுன்னு கூட தெரியாம குழந்தைங்களோட தவிச்சு போனாங்க அந்த ராத்திரி, முந்தா நாள் ராத்திரி. என்ன பண்றதுன்னே தெரியாம மக்கள் நொந்து போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க அந்த வெள்ளத்துக்கு நடுவுல. நம்மளை யாராவது மீட்க மாட்டாங்களா அப்படின்னு. ரயில்வே துறை வழக்கம் போல கொட்டாவி விடுற துறை உங்களுக்கு தெரியும். மோடி ஆட்சியில எந்த துறை தான் ஒழுங்கா வேலை பார்த்துச்சுன்னு நமக்கு தெரியாதா? எத்தனை ட்ரெயின் விபத்து இந்த ஆட்சியில நடந்திருக்கு, எத்தனை நூறு பேர் செத்து போயிருக்கிறாங்க. நாங்க பாதுகாப்பு கருவிகளை எல்லாம் மாட்டி விட்டுட்டோம்னு சொல்லுவாங்க. ஆனா மொத்த மக்களையும் காவு கொடுத்து அப்புறம் முழிச்சுக்கிட்டு நிப்பாங்க. யாராவது ஒரு தொழிலாளி மேல பழிய போட்டு தப்பிக்கும் இந்த கும்பல். அப்புறம் இந்த கும்பல் பெருவெள்ளம் பேரிடர் காலத்தெல்லாம் வந்து நின்று உதவும்லாம் நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. ஏன்னா அது தக்காளி சோறு பார்ட்டி. முந்தா நாள் தக்காளி சோறா அவனுங்களே ஆக்கி அவனுங்களே தின்னுட்டு வீட்டுக்கு போயிட்டானுங்க. நேத்து என்னடா ஷூட்டிங் நடத்தி அடி வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருக்கிறானுங்க. இதெல்லாம் பிஜேபிக்கு சகஜம். ஆனா எண்ணூறு பேர் மாட்டிக்கிட்டு இருக்கும் போது ரயில்வே துறை எதுவுமே செய்ய முடியல. ஒண்ணு, நம்ம ஊர்ல இருக்கிற ரயில்வே தொழிலாளர்கள் ஒண்ணுமே செய்ய முடியல. அரசாங்கம் அதை விட வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்து இருந்தாங்க. ஒரு உணவு பொட்டலத்தை ஹெலிபா ஹெலிகாப்டர் வழியாக கொடுத்து விடுறதுக்கான வாய்ப்பே இல்லாம முழிச்சிட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில தாங்க ஒரு கிராமமே சேர்ந்து இந்த ட்ரெயினுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுத்திருக்கு. அதுதான் tamilnadu. இங்க சாதியா மதமா இனமா பிரிச்சு பாக்குறதுக்கு எல்லா சக்தியும் வேலை பார்க்குது. ஆனா மனுஷங்களா நின்னு ஆபத்து காலத்துல சக மனுஷனுக்கு உதவுறவங்க தான் tamilnadu மக்கள். அதை இன்னொரு முறை நிரூபிச்சிருக்கிறாங்க. இந்த எண்ணூறு பேர் குழந்தை குட்டியோட கதறதை பார்த்துட்டு செய்தியை கேள்விப்பட்ட பக்கத்து கிராமத்துல இருக்கிற மக்கள், அந்த ஊரு பேரு புதுக்குடி புதூர் அப்படின்னு ஒரு ஊரு. ரயில்வே டிராக்ல இருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஊரு, ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல முதல் நாள் தான் மழை, கடுமையான மழை பெஞ்சு மீட்பு படை உள்ள போய் இங்க இருக்க tamilnadu அரசு உள்ள போய் அங்க இருக்கிற வெள்ளத்தை வடிய வைக்கிறதுக்கான அந்த கால்வா வெட்டுறது எல்லா வேலையும் டப்பு டப்பு டப்புன்னு முடிச்சு வெள்ளத்தை வடிய வச்சிருக்கிறாங்க முதல் நாள் தான். இப்ப மழை பெஞ்சாலும் வெள்ளம் போற மாதிரி அந்த கிராமம் காப்பாற்றப்பட்டிருக்கு. அந்த புதுக்குடி மேலூர் கிராமத்துல அங்க இருக்கிற மக்கள் இந்த செய்தியை கேள்விப்பட்டு எண்ணூறு பேர் சோத்துக்கு இல்லாம இருக்காங்களா ஐயோ அப்படின்ட்டு தான் வீட்டுல என்ன சாப்பாடு இருக்கோ, தான் வீட்டுல என்ன செய்ய முடியுமோ அதை எடுத்துக்கிட்டு, பால் எடுத்துக்கிட்டு, தண்ணி எடுத்துக்கிட்டு வீட்டு வீட்டுல இருந்து கிளம்பி மொத்த மக்களும் போய் அந்த ட்ரெயின்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தங்களால முடிஞ்ச சோத்தை கொடுத்துருக்காங்க, தண்ணியை கொடுத்துருக்காங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் பால் எடுத்துட்டு போய் கொடுத்துருக்காங்க. அந்த மக்கள் கண்ணீரோடு பகிர்ந்துக்கிறாங்க. அந்த எண்ணூறு பேர் கண்ணீரோடு பகிர்ந்துக்கிறாங்க. எங்களை வந்து கவர்மெண்டே காப்பாற்ற முடியல, ஏன்னா துண்டிக்கப்பட்ட ஒரு இடத்துல நாங்க இருந்தோம். இந்த ரயில்வே துறை சுத்தமா எங்களுக்கு என்னன்னு எந்த தகவலும் கொடுக்கல, எங்களுக்கு எந்த வழியும் செஞ்சு கொடுக்கல ரயில்வே துறை. ஆனா அந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களால முடிஞ்ச சோறு, கூழ், தண்ணி, பால், பணியாரம் என்ன இருக்கோ அதை தூக்கிட்டு வந்து கொடுத்தாங்க.
இந்த ரெண்டு நாளா அவங்க தான் எங்களை சோறு போட்டு பாதுகாத்தவங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நம்ம ஊர் எப்பவுமே மனுஷங்க வாழ்ற ஊருடியா, பிரச்சனைன்னு வரும்போது மொதாளா போய் நின்று மக்களுக்கு கை கொடுக்குற ஊரியா அப்படின்னு கொஞ்சம் கெத்தாவும் பெருமையாவும் கூட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் ஹெலிகாப்டர்ல போய் அந்த மக்களை பார்த்து அவங்களுக்கான பொருளெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது அவங்களுக்கான உணவுப் பொருளை பத்து மணிக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மத்தியானம் அவங்கள மீட்கிற பணி ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அவங்கள தண்ணீர்ல ஒன்றரை கிலோமீட்டர் நடக்க வச்சு கூட்டிட்டு போய் அந்த பக்கத்துல இருக்கிற ஒரு பஸ்ல ஏத்தி அந்த பஸ்ல இருந்து இன்னொரு ஸ்பெஷல் ட்ரெயின் இருக்கிற ஏரியா கூட்டிட்டு போய் அங்க இருந்து ஏத்தி விடுறதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த மூட்டை முடிச்சு எல்லாத்தையும் மீட்பு படை, நம்ம தமிழ்நாட்டில இருந்து அனுப்பப்பட்டிருக்கிற மீட்பு படை எல்லாமே அந்த அந்த பெட்டி படுக்கையில ஆளுக்கு ஒன்னா தூக்கிக்கிட்டு அந்த மக்களை தண்ணிக்குள்ள நடக்க வச்சு பத்திரமா கொண்டு போய் சேர்த்திருக்காங்கன்னு கேட்கும் போது ரொம்ப மனசுக்கே நெகிழ்ச்சியா இருக்கு. இப்படி துயரப்படும் போது தாங்க மனுஷங்க மனுஷங்களா இருக்கிறோம் அப்படின்றது கூட நமக்கு தோணுது. இதுலயும் கிடைக்கிறது லாபம்னு ஒரு பால் பாக்கெட்டை நூறு ரூபா வித்தாங்க, நூத்தம்பது ரூபா வித்த மனுஷங்களை சென்னையில பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனா தான் வீட்டுல சோறு இருக்கா, இன்னும் ரெண்டு நாள் மழை பெஞ்சா என்ன ஆகும்னு கூட யோசிக்காம இருக்கிறத கொண்டு போய் கொடுத்து உசுரை காப்பாத்தி விட்ட மக்களை நம்ம பாராட்டியே ஆகணும். அது ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது இந்த வெள்ளத்துல. அது மட்டும் இல்லைங்க, இந்த வெள்ளத்துல ஒன்பது அமைச்சர்கள் களத்துல நிக்கிறாங்க. ஒன்பது அமைச்சர்கள் களத்துல நான்கு மாவட்டங்களையும் வேலையை பகிர்ந்துகிட்டு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதோட மாவட்ட ஆட்சியர்கள் அவங்களும் எக்கச்சக்கமா ஒரு மாவட்டத்துக்கு நாலு பேர் அஞ்சு பேரும் போட்டு மொத்த வேலையை முடுக்கி விட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தூத்துக்குடியில அமைச்சர் ஏவாவேலு ஜேசிபி எந்திரத்துல சாப்பாடு கொண்டு போறாரு. அந்த பகுதியில இன்னமும் இடுப்பளவு தண்ணிக்கு மேல போறதுனால உணவு வாங்கவோ போகவோ வெளியே வரவோ முடியல. அப்ப அவங்களுக்கான உணவு பொட்டலம், பால் பாக்கெட், பிஸ்கட் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஏவாவேலு ஜேசிபி எந்திரத்துல போறாரு. ஏன்னா ஜேசிபி ஜேசிபி தான் உயரமான எந்திரம், அது போய் சாப்பாடு கொடுக்கும்போது தண்ணியில சிக்காம போயிட்டு வந்துடலாம். அதனால அந்த எந்திரத்துல போய் வீடு வீடு கொடுத்துட்டு இருக்கும் போதுதான் ஒரு வீட்டுல நிறை மாத கர்ப்பிணி பயத்துல இருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல் போகணுன்ற சூழல்ல இருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே இந்த சாப்பாட்டு பொட்டலெல்லாம் எடுத்து எல்லாரும் கொடுத்துட்டு அந்த குடும்பத்தவே தூக்கி ஜேசிபி அந்த வண்டியில வச்சுட்டு வெளியே கொண்டு வந்து அவங்கள மருத்துவமனையில சேர்த்திருக்காரு அமைச்சர் ஏவா வேலு. அது உண்மையில பாராட்டப்பட வேண்டியது. இவங்க வந்து நிறைய பேர் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, அவ்வளவு மழையா வரப்போகுது, நம்ம ஊருக்கு தண்ணி இல்லாம தான் ஜாகும்னு என்னைய மாதிரிதான் யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ஊர் ஆளுகளும். அப்படி மழையெல்லாம் வராதுங்க, வந்தா என்ன கெண்ட காலால வருமா, முட்டி காலால வருமா, ரெண்டு நாள்ல ஓடி போயிருங்கன்னு தான் நினைச்சிருக்கிறாங்க. அதனாலதான் அசால்ட்டா கிராமத்தையும் வீட்டையும் காலி பண்ணி போகாம சிக்கிக்கிட்டாங்க நிறைய மக்கள். இப்படியான ஒரு சூழலை அவங்க சந்திச்சதே இல்லை ஒரு நூற்றாண்டுல. அப்படின்னு போது அவங்க அது அது குறித்த பெரிய விழிப்புணர்வு மக்களுக்கு இல்லாம தான் இருந்திருக்கு. அதனால வீட்டுக்குள்ள சிக்கிக்கிட்டாங்க. நிறைய கிராமங்கள்ல மக்கள் சிக்கிக்கிட்டாங்க. ஒரு தாத்தாலாம் எழுபத்தி ரெண்டு வயசு ஐயா, அந்த ஐயா வந்து மரத்து மேல ஏறி உட்கார்ந்து ரெண்டு நாள் அங்க இருந்திருக்காரு. இன்னைக்கு அவர் மீட்கப்பட்டிருக்காருன்னு பாக்குறோம். ரொம்ப மனசுக்கு நெகிழ்வான பல விஷயங்கள் இந்த இதுல நடந்திருக்கு. அந்த கர்ப்பிணி பெண்ணை மீட்டதுல மக்கள் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
ரெண்டு நாளா தூங்காம களத்துக்குள்ள நிக்கிறாங்க கனிமொழி. அவங்கள பார்த்தாலே நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அப்படி தூங்காம கொள்ளாம இருபத்தி நாலு மணி மழைக்குள்ள நின்றுகிட்டு இருக்கிறாங்க அவங்க. உண்மையிலே அவங்களெல்லாம் பாராட்டணும் அப்படின்னு அமை அமைச்சர் கீதா ஜீவன் எல்லாருமே கூட இருக்கிறாங்க, நேரம் என்ன எல்லாருமே கூட இருக்கிறாங்க. பக்காவா வேலை ஓடிட்டு இருக்கு. இதுக்கு இடையில தான் ஒரு உருட்டு நடந்திருக்கு. என்ன உருட்டு தெரியுமா? யார் உருட்டி இருப்பாங்க? அதே நம்ம ஊர்ல உருட்டுறதுக்கே ஒரு வாய் வச்சிருக்க ஒரு மனுஷன் இருக்காருன்னா அது நம்ம அண்ணாமலை தான். வாய்க்கு வந்ததெல்லாம் உருட்டிக்கிட்டு அது வாட்டுக்கு அடி வாங்கி தெரியும். அது பாவம், அது வாட்டுக்கு அப்புறம் அது பாட்டு தெரியட்டுமே. இன்னைக்கு என்ன உருட்டு இருக்கு அப்படின்னா, முதலமைச்சர் ஏன் வந்து அந்த நாலு மாவட்டத்துல இல்ல, முதலமைச்சர் கூட்டணிக்காகத்தான் டெல்லி போயிருக்கிறாரு. முதலமைச்சர் வந்து இந்த ரோமாபுரி எரிஞ்சிட்டு இருக்கும் போது நீரோ மன்னன் பிடல் வாசிச்சுட்டு இருந்தானா, வயலின் வாசிச்சுட்டு இருந்தானா. அது போலதான் இந்த மக்கள் துயரத்தில் இருக்கிற போது ஸ்டாலின் அவர்கள் டெல்லியில போய் மீட்டிங் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. டெல்லியில போய் இந்தியா கூட்டணி ஆலோசனை கூட்டத்துல கலந்துகிட்டு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. நீரோ மன்னன் பிடல் வாசிச்ச மாதிரி மக்கள் துயரத்துல முதலமைச்சர் பங்கெடுக்கல அப்படின்னு உருட்டி விட்டுருக்கிறாரு. ஐயோ அண்ணாமலை, ஏன்னா கண் பூனை கண்ணை மூடிச்சுன்னா பூலகமே இருண்டுருச்சுன்னு அர்த்தமா? இதே தமிழ்நாட்டுக்குள்ள மழையில சென்னையும் சென்னை உட்பட மாவட்டங்களும் மாட்டும் போது முழுக்க முழுக்க களத்துக்குள்ள நின்றிருந்தவர் இங்க tamilnadu முதலமைச்சர் ஸ்டாலின். முழுக்க முழுக்க நின்றிருந்தாங்க. மக்கள் கோவப்பட்டப்போ கூட நிதானமா பொறுமையா அந்த மக்களை கையாண்டாங்க அமைச்சர்கள். அங்க இருக்கிற மாநகராட்சி உறுப்பினர்கள், மாநகராட்சி மேயர்கள் எல்லோரும் மக்களுடைய கோபத்தை எதிர்கொண்டாங்க. என்றாலும் களத்திலே நின்று அந்த மக்களை காப்பாத்தினாங்க. இன்னைக்கு அந்த மக்கள் பெருமூச்சு விட்டு பரவாயில்லைங்க, மூணு நாள்ல சரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சந்தோஷப்படுற அளவுக்கான சூழல் தான் அங்க இருக்கு. ஆனா இதெல்லாம் வேடிக்கை பாக்குற இந்த கும்பல் சோறாக்கி தின்னுட்டு ஓரமா உட்காந்து ஷூட்டிங் பண்ணிட்டு வீட்டுக்கு போகாம வாய்க்கு வந்ததை பேசுது. ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும் மக்களே. இன்றைக்கு பத்தரை மணிக்கு டேட்டு கொடுத்திருக்கிறாரு யாரு? நம்முடைய prime minister Modi. Prime minister Modi இன்னைக்கு ராத்திரி பத்தரைக்கு கொடுத்திருக்கிறாரு அப்படின்றனாலதான் இவர் அங்க கிளம்பியே போறாரு. போன இடத்துல மத்தியானம் மூணு மணிக்கு அந்த மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு ஏழு மணிக்கு சாப்பிட்டு பத்து மணிக்கு பத்தரைக்கு போய் பிரைம் மினிஸ்டர் சந்திச்சு தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்க வெள்ள பாதிப்பு, தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்க சேதாரம், தமிழ்நாட்டில் செய்யப்பட்டிருக்கிற மீட்பு பணிகள், இன்னும் என்னென்ன உதவி வேணும், இன்னும் நிவாரண உதவி என்னெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்றதுக்கு தான் போயிருக்காரு. ஆனா சொல்ல போனவரை கேவலப்படுத்துற வேலையை இந்த அறவேக்காடு அண்ணாமலை செஞ்சிட்டு இருக்கிறாரு. அவருக்கு எச்சரிக்கை கொடுக்கிறோம், இந்த வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது, ஓரமா உட்காந்து குண்டு விளையாடுற வேலையை நம்ம அண்ணாமலை பாத்துக்கணும். பொலிட்டிக்கலா உங்களுக்கு வரல இல்ல, அந்த வேலையை விட்டுருங்கன்றோம். அப்ப இதை முடிச்சுட்டு நேரா எங்க வராரு? நாளை காலையில திருநெல்வேலியில வந்து இறங்குறாரு. அப்ப ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் மக்கள், களத்துக்குள்ள நிக்கிறாங்க இத்தனை அமைச்சர்கள் சோறு தண்ணி இல்லாம மக்களோட மக்களா நின்று கடந்து காப்பாத்துறதுக்கு அவ்வளவு வேலை செய்யறாங்க. மீனவர்கள் படகோட வந்து நின்று அவ்வளவு மக்களையும் காப்பாத்திட்டு இருக்கிறாங்க. கிராமத்து மக்கள் மாட்டிக்கிட்ட மக்களுக்கு உணவு கொடுத்து காப்பாத்துறாங்க. tamilnadu தமிழ்நாடியா? இங்க கெத்தா சொல்லுவேன், நான்லாம் தமிழ்நாட்டுல பிறந்தவன். ஏன்னா நாங்கெல்லாம் மனுஷங்களா இருந்து வேலை பார்க்கிற ஆளுங்க. இதெல்லாம் அண்ணாமலைக்கு புரியலன்னா அஞ்சு ஓட்டு வாங்க மாட்டான் நாமள.